தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக விஜய் மாறிக்கொண்டிருக்கிறார் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. நீங்கள் 1000 தான் என்ன சொல்லுங்கள், விஜயோட சொம்பு, விஜயோடைய பிஆர்ஓ இதெல்லாம் அதெல்லாம் தவிர பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பித்து ஒரு 2 வருஷம்தான் ஆகுது. 2 வருஷத்துக்குள்ளே ஒரு ஒரு கிட்டத்தட்ட எல்லாருடைய கவனமும் தமிழக அரசியல் விஜய் மீது பதிந்திருக்கிறது. விஜய் சம்பந்தப்பட்ட பேச்சுகள், விஜய் சம்பந்தப்பட்டதெல்லாம் வந்து ஒரு எதிர்வினை ஆக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு கவனிக்கக்கூடிய இடத்துல வந்துட்டார் விஜய். சரிப்பா, பாப்புலரான ஹீரோ, 250 கோடி ரூபா சம்பளம் வாங்கின ஒருத்தர், அவருடைய படங்கள்லாம் பிளாக் பஸ்டர், லைம்லைட்டில் இருக்கும்போதே அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. அதெல்லாம் சும்மா ஒரு மாயை தானே, ஒரு கிரேஸ் தானே. சும்மா வரும்போதெல்லாம் அந்த இளைஞர்கள் விஜய் அண்ணா விஜய் அண்ணான்னு ஓடி வராங்க, ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக ஓடி வராங்க, கை கொடுக்கறதுக்காக ஓடி வராங்க. இதே ஃபீல்ட் அவுட்டான ஹீரோவாக இருந்தால் அதெல்லாம் வருவாங்களா? இது சும்மா ஒரு மாயைக்காக வரது, 2026 எலெக்ஷனில் அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு அவர்கள் வெளியே சொன்னாலும் உள்ளுக்குள் வேற தான். இதுக்கு சொல்றது காரணம் என்னன்னா, மதுரையில் நடந்த பிஜேபி கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்துகிட்ட போது கூட அதிகப்படியாக பேசின விஷயங்கள் என்னன்னா, விஜயை எப்படியாவது நம்ம கட்சிக்குள்ள கொண்டு வந்துருங்க, கூட்டணிக்குள்ள, கட்சிக்குள்ள இல்ல கூட்டணிக்குள்ள. பாருங்க, வந்து ஒரு தேசிய அளவில் ஒரு தலைவர், அதுவும் உள்துறை அமைச்சர், அவர் வந்து கலந்துக்கிறார் மதுரையில. கட்சி வந்து தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட பிஜேபி இந்த 2026 தமிழ்நாட்டில் எந்த மாதிரியான ஒரு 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 ஆதரவை பெருக்கும், எந்த மாதிரியான ஒரு அரசியல் இங்கு செய்ய போது, எவ்வளவு வாக்கு வங்கிகளை பெறப்போகின்ற ஒரு ஆலோசனையில் அதிகப்படியாக பேசப்பட்டது விஜய் பற்றி தான், டிவிகே பற்றி தான். அது குறிப்பா என்ன, யார் கூட கூட்டணி இல்லைன்ற விஜயை எப்படியாவது நீங்க கொண்டு வந்திருக்க அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, விஜய் டிவிகே 12லிருந்து 13% இந்த வருகிற தேர்தலில் வாக்கு பெறும் என்பது பலருடைய கருத்து கணிப்பு. அது ஏறக்குறைய ஒரு வெற்றியோடைய ஒரு நுழைவு வாசல் கூட சொல்லலாம். வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டத்திலையும் விஜய் பத்தி தான் பேசுறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, யாரை வேணாலும் விமர்சிங்க, விஜய் பத்தி விஜய் மட்டும் விமர்சிக்காதீங்கன்ற. இந்த விமர்சிக்காதீங்கன்னு விஜய் மேலே அந்த இது உண்டு, எல்லாரையும் திட்டுறீங்க இல்ல, எங்களுடைய அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பிஜேபி அப்படின்றாரு. ஆனா அதிமுக மட்டும் விமர்சனமே பண்ண மாட்டேன்றாரு இவரு. அவங்களுக்குள்ள ஒரு ரகசிய உடன்பாடு இருக்கு, ரகசிய ஒப்பந்தம் இருக்குது, அவங்க உள்ளுக்குள்ள ஒரு கூட்டணி அமைச்சு வச்சிருக்காங்க. விஜய் முதல்வர், எடப்பாடி துணை முதல்வர் அப்படின்ற மாதிரி 2.5 வருஷம் அவங்க வந்து ஆள போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருந்தாலும், இவங்க விஜய் தரப்புல இருந்து இன்னும் நாங்கள் கூட்டணி பற்றி பேசவில்லை, யார் கூடும் நாங்கள் வந்து கூட்டணி பற்றியான எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தல, அதுல உறுதியா இருக்கிறோம் அப்படின்னு. இப்ப எடப்பாடி என்ன சொல்றாரு, விஜயை விமர்சிக்காதீங்க அப்படின்னு. இப்போ இப்படியா போயிட்டு இருக்கும்போது வழக்கம் போல எல்லா கட்சியும், சின்ன கட்சியில இருந்து பெரிய கட்சி வரைக்கும், ஏன்னா டிஎம்கே சொல்லவே தேவையில்ல, அவங்க தான் சொல்லியாச்சு இல்லையா, அவரு எங்களுக்கு அரசியல் எதிரி அப்படின்னு. பிஜேபிக்கு கொள்கை எதிரியா இருந்தாலும் அவங்க கூட்டணி பாருங்கன்றாங்க வந்து. ஏன்னா 2 வருஷம் தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இதற்கு முன்னாடி பல வருஷங்கள் இருக்கிற பாமக கூட பேச்சுவார்த்தை நடத்துங்கன்னு சொல்லலை. தேமுதிக விஜயகாந்த், கேப்டன் விஜயகாந்த் இறந்து அதனுடைய அனுதாப அலை உள்ள ஒரு கட்சி அப்படின்ற பொழுது அவங்க கூட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தல. விஜய்க்கு ஒரு தூண்டில போடுங்க, அந்த மீன் சிக்குதான் பார்க்கலாம், விட்டுறாதீங்க, அந்த தூண்டில வந்து எவ்வளவு பெரிய அந்த புழுவானாலும் போட்டு மீனை பாருங்கன்னு. ஆனா அந்த மீன் வந்து கழுவுற மீன்ல நழுவுற மீன் தெரிய தெரியாது வந்து. ஆனா மிகச்சரியான அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. இதெல்லாம் தாண்டி சரி விஜய் என்னதான் அவங்களுடைய கட்சிக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, அடுத்த கட்ட மூவ்மெண்ட் என்ன அப்படின்னு பொழுது இதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா சொல்லியிருக்காங்க. என்ன என்றால் சோசியல் மீடியா அரசியலை விஜய் கட்சியினர் விஜய் கையில் எடுத்திருக்கார். இன்னைக்கு கிட்டத்தட்ட 90% சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருத்தர் கையில 2-3 மொபைல்லாம் இருக்குது வந்து. அப்போ உதாரணத்துக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒரு 11 லட்சம் 12 லட்சம் பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. வந்து ஒருத்தர்கிட்ட 3 மொபைல் ஃபோன்லாம் இருக்குது வந்து. 3 விதமான அக்கௌண்ட்லாம் வச்சுட்டு இருக்காங்க வந்து. நீங்க படம் ஓடுது ஓடலை, அதுக்கு காரணமே விமர்சனம் பண்றவங்க தான், சோசியல் மீடியாவில் போடுறவங்க தான் அப்படின்ற ஒரு பஞ்சாயத்தை ஓடிட்டு இருக்கும் பொழுது இந்த சோசியல் மீடியாவும் இந்த சமூக இந்த சோசியல் மீடியாவும் இந்த யூடியூப் சேனல்களையும் இவர்கள் பயன்படுத்துகிற இந்த விஷயத்தையும் ஒரு கட்சி பயன்படுத்தினா அந்த கட்சிக்கு சாதகமாக இது பண்ணிக்கிட்டா அது எவ்வளவு பெரிய பலத்தை கொடுக்கும் அப்படின்றதான் இப்போ வந்து விஜயே களத்தில் இறங்கி ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. என்ன ஒரு விஷயம்னா, நீங்க ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு தொகுதிக்கும் சென்று வருகிற காலத்துல ஒரு பெரிய ஸ்கிரீன் கட்டி அதுல விஜய் லைவா பேசுற மாதிரி அங்கு இருப்பவர்கள் விஜய்வுடன் கேள்வி கேட்கிற மாதிரியான ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் மீறி ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு பகுதிக்கும் பொறுப்பாளர்களை நியமித்து வாட்ஸ்அப் குரூப் வந்து உருவாக்கியிருக்காங்க. என்னன்னா உங்களுடைய பகுதியில் என்னென்ன நடக்குது, ஏது எது நடக்குது, நம்ம கட்சி எப்படி, அதாவது உங்க பகுதிக்குள்ள பிரச்சனை என்ன இருக்குது, வருகின்ற எலெக்ஷனுக்கு யார் அங்க பலம், எந்த ஜாதியினர் அங்க பலமா இருக்காங்க, எந்த ஜாதியோட ஓட்டு வந்து அங்க வந்து இதுவா மாறும், எப்படி வந்து அவங்களுடைய மனநிலை மாறும், யார் தொடர்ச்சியா அங்க வந்து எம்எல்ஏ இருந்திருக்காங்க, இது எல்லாம் வந்து அந்த குழுவில் நீங்க அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது முகநூலாக இருக்கட்டும், வந்து இன்ஸ்டாவா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, இந்த சோசியல் மீடியாவை விடவே விடாதீங்க, இதுதான் நம்முடைய பலம்னு ஒரு மீட்டிங் கடந்த 3 நாட்களாக பனையூர் கட்சி அலுவலகத்தில் விஜயோடைய நேரடி பார்வையில் இருந்து நடந்திருக்குது. இது வரவேற்கக்கூடிய விஷயம். அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, விஜய் நான் திரும்ப சொல்றது தான், ஆன்லைன்ல அதாவது வந்து உறுப்பினர் சேர்க்கை, எப்பா நேரடியாக போய் நம்மளை வந்து உறுப்பினராக சேருன்னா கூட சேரவே மாட்டானுங்க. நீ உக்காந்துங்கன்னு பட்டனை அழுத்து உங்கள் ஓட்டர் ஐடி காமி, அதுக்கப்புறம் வந்து பேரை சொல்லு, அதுக்கப்புறம் சேரு அப்படின்னா எவையா சேருவான் அப்படின்னு பொழுது 1 கோடி பேர் 1.5 கோடி பேருக்கு மேலே உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. இதுதான் அவ்வளோத்துக்கும் காரணமாக மாறி இருக்கு. அந்த கடுப்பு தாங்க விஜய் மீது ஏதாவது சேற்றை அள்ளி வீச வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயம். வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் கூட சமீபத்தில் பேசுனது வந்து ரொம்ப ஒரு இதுவா, அதாவது விஜய்க்குடைய மகளை வயசை ஒத்தி இருக்கிற அந்த குழந்தைகள் மீதெல்லாம் வந்து ஒரு தவறான ஒரு விஷயத்தை பேசி, வந்து vijay அண்ணா vijay அண்ணா vijay அண்ணான்னு வந்து அப்படி இது பண்ணிட்டு போகிறேன், அதை ஒரு தவறாக பேசி அதுக்கப்புறம் நான் அப்படியெல்லாம் பேசலை, அதெல்லாம் இட்டு கட்டி பேசின இது, அதுக்கப்புறம் மீடியாக்களில் வேறு விதமாக திரிச்சு விட்டாங்க அப்படிலாம் சொல்லி அதுக்கு விஜயோ vijay கட்சியினரோ எதிர்வினை ஆற்றலை. உண்மையிலே vijay வந்து எதிர்வினை ஆற்றலை, அது சரியான ஒரு விஷயம். அது அவங்க எதிர்வினை ஆற்றணும் தான் பேசியிருக்காருன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு வேல்முருகன். என்னன்னா, நான் வந்து கால் நூற்றாண்டு காலமாக வந்து அரசியலில் இருக்கிறேன், இது மாதிரி எவ்வளோ பேரை வந்து நான் படிக்க வச்சிருக்கிறேன், எவ்வளோ பேருக்கு வந்து நான் படிப்பில் ஊக்கத்தொகை கொடுத்துருக்கிறேன். vijay 3 வருஷம் தான் பண்றாரு. இந்த 3 வருஷமா vijay பண்றது எதுக்காகனா, இந்த பசங்கள்லாம் சொல்லி ட்ரைனிங் கொடுத்துன்னு வராங்க. மேடையில் வந்து அண்ணா நீ தான் அடுத்த சிஎம், இதெல்லாம் வந்து இந்த சொல்ல வைக்கிறதுக்காக, அண்ணா உனக்கு தான் என் ஓட்டு, அண்ணா நீங்க தான் இது, இதுக்காக இவங்க இந்த கால் பவுனு அரை பவுனு அப்புறம் சில ரூபாய் நோட்டுகள்லாம் கொடுத்து இது பண்றாங்கன்னு எவ்வளோ பெரிய விஷயம். இவள் கால் நூற்றாண்டாக உண்மையிலே அப்படி செஞ்சிருந்தீங்கன்னா என்ன வந்து இப்போ நீங்கள் என்ன அவ்வளோ பப்ளிசிட்டி விரும்பாத ஒரு நபராக வந்து இதெல்லாம் என்னன்னா ஒட்டு மொத்தமாக vijay மீது கொண்ட ஒரு காழ்ப்புணர்ச்சி, vijay மீது கொண்ட ஒரு ஒரு வெறுப்பு, அந்த வெறுப்பை ஏதாவது ஒரு வகையில கக்கி ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயம். அதுக்கு காரணம் என்னன்னா, வளர்ந்து 2 வருஷம், இந்த பிப்ரவரி மாதம் வரும்பொழுது கட்சி ஆரம்பித்து 3வது வருஷம், 3வது வருஷத்தை ஒட்டி 2வது மாநாடு நடத்த போகிறாங்க. விக்கிரவாண்டி ஒரு மாநாடுக்கே அலற விட்டாங்க இல்லைங்களா? 2வது மாநாடை மதுரையில் நடத்துவதாக ஒரு ஐடியா. அந்த 2வது மாதம் பிப்ரவரி மாதம் நடக்க போகுது. அந்த 2வது மாநாட்டிற்கான ஒரு குழுவை vijay இப்போவே ரெடி பண்ணியாச்சு. வந்து நீங்கள் விக்கிரவாண்டியில் நடத்தும் காட்டிலும் இந்த மாநாடு மிகப்பெரிய அளவில் இருக்கணும்னு. அந்த மாநாடு வந்த பிறகு, அந்த மாநாட்டுக்கு பிறகு தான் எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக ஒரு கூட்டணின்ற ஒரு விஷயத்தை vijay பேசுவார்னு நினைக்கிறேன். நிச்சயமாக பேசுவார்னு நினைக்கிறேன். இதெல்லாம் மீறி முக்கியமான ஒரு விஷயம், எப்பப்பா இவர் நடைபயணம் போக போறாரு அப்படின்னு வருகிற ஜூன் 22ஆம் தேதி இதோ வரப்போகுது இல்லைங்களா? 22ஆம் தேதி 2 விதமான அப்டேட்டு. ஒன்று, ஜனநாயகன் படத்திலிருந்து ஒரு கிளிம்ஸ் வீடியோ ஒன்று வருது. இந்த கிளிம்ஸ் வீடியோ எப்படின்னா, விஜயோடைய அரசியல் முன்னோட்டத்திற்கு ஒரு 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 அச்சாரமாக அல்லது அதுக்கு ஒரு முன்னோட்டமாக ஒரு தெரிக்கிற மாதிரி ஒரு கிளிம்ஸ் வீடியோ, அது வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு பாருங்கன்ட்டு. ரெண்டாவது, இந்த நடைபயணம் ஆரம்பிக்கிறது ஜூலையில் ஆரம்பிக்கிறதுக்கான டேட் அனௌன்ஸ்மெண்ட் அன்றைக்கி தான் விடுறாங்க அப்படின்னு ரொம்ப காலமாக நடைபயணம் நடைபயணம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா ராகுல் காந்தி ஒரு நடைபயணம் பண்ணாரு, ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு நடைபயணம் பண்ணார், பவன் கல்யாண் ஒரு நடைபயணம் பண்ணார். அந்த நடைபயணத்துக்கு பிறகுதான் அவர்கள் வந்து வெளியே பெரிய அளவில் வந்து பூமானாங்க. இப்போ என்ன ஆகிப்போச்சு, vijay சொன்ன உடனே அன்புமணி ராமதாஸ் மருத்துவர் இப்போ அறிவிச்சிட்டாரு வந்து 25ஆம் தேதி டாக்டர் ராமதாஸ் பிறந்த நாளில் அன்னைக்கு வந்து நான் வந்து வட மாவட்டங்களில் ஒரு நடைபயணத்தை ஆரம்பிக்க போகிறேன், போய் அங்கே போய் என் கட்சியினரை சந்திக்க போகிறேன், மக்களை சந்திக்க போகிறேன், எங்களுக்கான ஒரு பலத்தை வந்து இங்கே காட்ட போகிறேன் அப்படின்னு. உண்மையிலேயே வட மாவட்டங்கள் வன்னியர்களுக்கான ஒரு பலம், வன்னியர்களுக்கான ஒரு ஓட்டு வாங்கி மிகப்பெரிய அளவில் இருக்கிறது, மாற்று கருத்து கிடையாது. ஒருவேளை அதுக்குள்ள vijay வந்துட்டாருன்னா, ஏற்கனவே விஜயகாந்த் வந்து தான் அப்படி சிதற அடிச்சார், vijay வந்துட்டா என்னன்னு இந்த நடைபயணன்ற விஷயத்தை இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. பிரேமலதா விஜயகாந்த் பொதுக்குழுவில் பேசுறாங்க வந்து, எங்க வீட்டு பிள்ளை vijay, நான் பார்த்து வளர்ந்த பிள்ளை, எங்கள் தெரு வந்து கண்ணபிரான் தெரு சாலை கிராமத்தில், அவங்க தெரு வந்து காவேரி தெரு, ஒரே பக்கத்து பக்கத்து தெரு. உண்மையிலே அப்படிதான் அவங்க பார்த்து வளர்ந்தவர் தான் இந்த விஜய். ஒரு செந்தூர பாண்டின்ற ஒரு படத்தில் விஜயகாந்த் அப்படி உட்கார வச்சு அவரை வந்து ஒரு தம்பியா ஒரு அறிமுகப்படுத்துது. விஜயகாந்த் அப்போ இறந்து கிடந்தபோது அவ்வளோ பெரிய மக்கள் வெள்ளத்தில் அவ்வளோ பெரிய ஒரு மாஸ் நடிகர், என்ன வேணாலும் நடக்கும் வந்து அது நடந்தது வந்து செருப்பாலாம் அடித்தாங்க, கிள்ளுவாங்க, அடிப்பாங்க, எதை வேணாலும் நடக்கும். ஆனால் தான் ஆடலாலும் தன் சதையாடுன்ற மாதிரி வந்து ஒரு அஞ்சலி செலுத்திட்டு போனது தான் நீங்கள் பிரேமலதா விஜயகாந்த்ன்றாங்க. எங்கள் வீட்டு பிள்ளை, என் தம்பி, என் குழந்தை, கூட்டணி பற்றி அவர் என்ன வேணாலும் சொல்லட்டும், நாங்கள் ரெடியாக தான் இருக்கணும் அப்படின்னு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் இந்த தென் மாவட்டங்களில் நானும் என் மகன் விஜய் பிரபாகரனும் ஒரு நடைபயணத்தை ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்றாங்க. விஜய் அந்த சொன்ன ஒரு விஷயம் விஜயோட டிசைன் தான் மாறுது. யார் வேணாலும் வரலாம் இல்லை, நடைபயணம் யாருக்கு செல்வார்கள். அப்போ விஜயோடைய நடைபயணம் ஜூலை மாதம் தொடங்கினா 42 நாள் அந்த நடைபயணம். அந்த நடைபயணம் எது மாதிரியான ஒரு எதிர்வினையை ஆற்றும் அப்படின்பொழுது அது தெரியும், இனிமேல் தான் தெரியும். அதுக்கு அனுமதி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற அப்பாற்பட்ட விஷயம். அனுமதி கொடுக்காம இருக்க மாட்டாங்க, கொடுப்பாங்க. அதுக்கு சில கட்டுப்பாடுகள்லாம் கண்டிப்பாக விதிப்பாங்க. அந்த நடைபயணம் தான் விஜயோடைய அந்த மாஸ், விஜயோடைய அந்த அரசியலை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். இதெல்லாம் மீறி விஜய் யாருடன் கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது என்னன்னா டிசம்பர் மாதம் நமக்கு வந்து சின்ன வரட்டும், சின்ன கிடையாது. அந்த சின்னம் வந்த பிறகு அதன் பிறகு அந்த மாநாடு இருக்கு இல்லைங்களா, ரெண்டாவது மாநாடு, அதை நடத்தின பிறகு நம்ம கூட்டணி பற்றி பேசலாம் அப்படின்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்னது மாதிரி வந்து டிவிகே, பாமக, தேமுதிக கூட்டணியாக இணைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு பக்கம் பிஜேபியும் இன்னொரு பக்கம் அதிமுகவும் விஜய் விடுவதாக இல்லை, தங்களுடைய கூட்டணியில் வந்தாக வேண்டும் அப்படின்ற அளவுக்கு அவங்க இறங்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. 2026 தமிழக அரசியல் களத்தில் விஜய் ஒரு மாபெரும் சூறாவளியாக இருப்பார் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.